Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, கௌதமர் எப்படி புத்தரானார். அரண்மனை வாழ்க்கையை விட்டு வெளியே வந்த கௌதமர் நீண்ட காலம் நடக்கலானார். அப்போது நிறைய விஷயங்கள் அவர் கற்றுணர்ந்தார். அவர் யோகாவின் ஒவ்வொரு பயிலகமாக சென்று வெவ்வேறு வகையான சமாதிகளை பின்பற்றினார். அவை அனைத்தும் அற்புதமான அனுபவங்களாக இருப்பதை அவர் கண்டார். ஆயினும் எதுவும் அவருக்கு விடுதலை அளிக்கவில்லை. இந்த நிலையில அவர் ஒரு சமணாவாக நடக்க ஆரம்பித்தார். இந்த ஒரு குறிப்பிட்ட முறையில அவர்கள் தங்களுக்கு உணவு தேவை என்று ஒருபோதும் கேட்கவே மாட்டாங்க. இதுவே அவர்களது அடிப்படை பயிற்சி. அவர்கள் உணவை தேடி செல்வதில்லை. ஏனென்றால் பிழைத்திருத்தலின் மிக அடிப்படையான உணர்வை வெல்வதற்கு அவர்கள் விரும்புகிறாங்க. சமணாக்கள் வெறுமனே நடந்து கொண்டே இருப்பாங்க, ஒருபோதும் உணவை கேட்க மாட்டாங்க. ஆனா இந்த கலாச்சாரம் உணர்ச்சி மிக்கதாக இருந்தது. ஆன்மீகத்தன்மை வாய்ந்த ஒரு நபர் நடந்து செல்வதை அவர்கள் கண்டால் மக்கள் வீட்டில் சமைத்து அவருக்கு பின்னால் ஓடி வந்து எங்கிருந்தாலும் அவருக்கு உணவளிப்பாங்க. ஏனென்றால் அவர் உணவு கேட்க மாட்டார் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். கௌதமர் ஒரு சமணா ஆனார். நீங்கள் உணவு கேட்காவிட்டாலும் உணவு கிடைப்பதற்காக நீங்கள் ஒரு ஊருக்கு அருகில் நடக்கலாம். ஆனா கௌதமர் மிகவும் தீவிரமானவராக எங்கும் நிற்காமல் நடந்து கொண்டே இருந்தார். இதனால அவர் வெறும் எலும்பும் தோலுமாகவே உருமாறிவிட்டார். பின்னர் அவர் நிரஞ்சனா என்று அழைக்கப்பட்ட நதிக்கு அருகில் வந்தார். சுமார் பதினெட்டு முதல் இருபது அங்குல ஆழத்திற்கு நீர் இருந்த அந்த நதியில் அவர் அடியெடுத்து வைத்தார். ஆற்றில் பாதி தூரம் வந்தவுடன் இதை கடக்கும் சக்தி அவருக்கு இல்லாமல் போனது. அங்கே இருந்த ஒரு காய்ந்த மரக்கிளையை அவர் ஆதரவாக பற்றி கொண்டார். அடுத்த அடி எடுத்து வைக்கும் வலிமை கூட அவர்கிட்ட இல்லை. ஆனா விட்டுவிடக்கூடிய மனிதரும் அல்ல. அவர் நின்று கொண்டே இருந்தார். பின்னர் நின்ற நிலையிலேயே இருந்தபோதுதான் அவர் உணர்ந்தார், நான் எதற்காக முயற்சி செய்கிறேன்? நான் எதற்காக நாடு முழுவதிலும் அலைந்து கொண்டிருக்கிறேன்? ஒவ்வொரு பயிலகமாக சென்று இதை கற்றுக்கொள்வதும் அதை கற்றுக்கொள்வதுமாக நான் என்ன தேடுகிறேன்? சிந்தனையின் முடிவில் அவர் ஒன்றை உணர்ந்தார். உண்மையில் இங்கு எதுவுமே இல்லை. இந்த வாழ்க்கை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நான் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த வாழ்வை உணர்வதற்கு அனுமதிக்காத தடைகளை அகற்றுவதுதான் அப்படின்னு முடிவு பண்ணார். எல்லாமே தனக்குள்ளேயே இருப்பதையும் வேறு எங்கும் தேட அவசியம் இல்லை அப்படிங்கிறதையும் அவர் உணர்ந்த போது திடீரென்று அவருக்கு அடுத்த அடி எடுத்து வைக்கும் சக்தியும் பிறந்தது. அவர் ஆற்றை கடந்து இப்போது மிகவும் பிரபலமாக இருக்கும் போதி மரத்தின் கீழே அமர்ந்தார். அது ஒரு பௌர்ணமி இரவு. இந்த உறுதியுடன் அவர் அங்கு அமர்ந்தார்.
என் இருப்பின் தன்மையை இப்போது நான் உணர வேண்டும், அல்லது நான் இங்கேயே அமர்ந்து இறந்து விடுவேன். இதை நான் அறியும் வரை என் கண்களை நான் திறக்கவே மாட்டேன் அப்படின்னு அவர் தனக்குள்ளேயே உணர்ந்து கொண்டார். அவர் இந்த தீர்மானத்தை எடுத்தவுடன் உள்நிலையில் என்ன இருக்கிறது என்பதை அறிந்து கொள்வது ஒரு கணத்தில் நடந்திருக்கலாம். உணர்தலுக்காக பிரத்யேகமாக தான் எதுவும் செய்ய வேண்டியதில்லை என்பதை உணர்ந்தபோது அவர் முழுமையாக ஞானோதயமும் அடைந்தார். சந்திரன் பிரகாசித்துக் கொண்டிருந்தது. அவர் பல ஆண்டுகளாகவே சரியாக சாப்பிடவும் இல்லை. நான்கு ஆண்டுகளாக ஒரு சமணாவாக இருந்தார். அவருடன் ஐந்து சீடர்கள் இருந்தாங்க. அவர்கள் இவர் உண்மையானவர், இவர் சாப்பிடாததால் உண்மையிலேயே உறுதியானவர் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்போது அவர் ஏதோ உற்சாகமான நிலையில இருப்பதையும் அவர் முகத்தில் ஒரு ஒளியையும் அவங்க பார்த்தாங்க. இவர் கண்களை திறந்து போதனை வழங்குவதற்காக அவர்கள் காத்திருந்தாங்க. அவர் கண்களை திறந்து அவர்களை பார்த்து புன்னகைத்து, நாம் ஏதாவது சமைத்து சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னாரு. அவர்கள் முற்றிலும் ஏமாற்றமடைந்தனர். அவர் உறுதி இழந்து விட்டார் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. அவர் ஞானோதயம் பெற்றபோது அவர்கள் அவரை விட்டு வெளியே சென்று விட்டாங்க. ஏனென்றால் அவர்கள் தீவிரமான ஏதோ ஒன்றை கேட்க விரும்பி இருந்தாங்க. ஆனா அவர் ஏதாவது சமைக்கவும், நாம் சாப்பிடுவோம், நாம் நம் நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னது சீடர்களுக்கு ஏமாற்றமாக இருந்தது. அவர்கள் புத்தரை விட்டு சென்று விட்டாங்க. திரும்பவும் தனியாக தன்னுடைய ஞான பயணத்தை தொடர்ந்தாரு புத்தர். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.